என்னங்க? Black dial, Titan watch, உங்க வாட்ச் தானே?
ஏ மேனகா, இது உன் வாட்ச் தானே?
கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாம் உங்களுக்காக தான்.
Thank you.
இப்போ நான் வரட்டுமா?
Okay.
Okay okay.
Mister Raja, நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கீங்க?
Yes, Adyar police station, crime branch.
ஓ, நான் இப்போ உங்களை அங்கேயே காண்டாக்ட் பண்றேன்.
ஒரே இடத்துல இருக்க மாட்டேன், ரவுண்ட்ஸ்ல இருப்பேன். எனக்குன்னு ஒரு பர்சனல் நம்பர் இருக்கு, 866141.
அந்த நம்பர் என்ன?
From 1 to 1:30, மத்தியானம் 1ல இருந்து 1:30 மணி வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன். நீங்க எப்போ வேணாலும் அந்த நேரத்துக்கு அங்க ஃபோன் பண்ணுங்க.
அப்ப சாயங்காலம் கடையா?
கடை மூடிடுவாங்களே? இல்ல, ஆபீஸ் மூடிடுவாங்க. அங்க ஃபோன் பண்ணுங்க. ஓகே, வரேன்.
ஓகே.
விஜி, அம்மணி அம்மை. மணி பாஸ், 866141 தானே இந்த நம்பர்? எனக்கு ஒரு ஃபோன் வரும், அடையார் போலீஸ் ஸ்டேஷனான்னு கேட்பாங்க. நீங்களும் ஆமான்னு சொல்லுங்க. உங்க ஹோட்டல் பேரை சொல்லிடாதீங்க.
இந்த பாரு ராஜா, நான் பொய்யே சொல்ல மாட்டேன்.
ஓ, நீங்க பொய்யே சொல்றது இல்லையா? மாட்டுக்கறியை போட்டு மான் கறிங்கிற, காக்காயை சுட்டு காடைங்கிற. நீ அதை சொல்லல, நீ பொய் சொல்றேன்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு விட்டிடுவேன்.
சரி சரி, போய் உட்காருப்பா.
ஆ, அடையார் போலீஸ் ஸ்டேஷன் ஞாபகம் வச்சுக்க.
சொல்றேன்.
ஆ.
ஹலோ, யாரு? ராஜாவா? அவர் இங்க கோழி பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
Hello, inspector Raja, Adyar police station தான்.
ஹலோ சார், நான் தான் விஜயா பேசுறேன்.
ஹலோ மிஸ் விஜயா, நான் கொடுத்த நம்பருக்கு கரெக்டானு செக் பண்ணி பாக்குறீங்களா?
சார், ஒரு பரோட்டா கைமா. சிச்சி, அது இல்லைங்க, மறுபடியும் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ, சொல்லுங்க.
பரோட்டா கைமா பார்சல் பண்ணி குடுறா.
என்னங்க இது, போலீஸ் ஸ்டேஷன்ல பரோட்டா கைமான சத்தம் வருது?
ஒண்ணு இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு. யோ கான்ஸ்டபிள், ஜன்னல மூடியா? போன்ல பிரியாணி வாசனை கூட அடிக்கும் போல் இருக்கே.
வழிறாரு. சிரிக்காத, விஷயத்த சொல்லு. சார், நீங்க ஸ்டோருக்கு வந்தப்ப சொல்ல மறந்துட்டேன். நான் உயிருக்கு உயிரா ஆசையா வளர்த்துட்டு இருந்த நாய் 2 நாளா காணாம போச்சு சார்.
போலீஸ் ஸ்டேஷன்ல பாட்டு சத்தம்.
காணப்படும் நாயே கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதானே? ஓகே ஓகே, கண்டுபிடிச்சிடறேன், வைங்க. என்ன என்ன வா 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 வா. போன்ல நாய் காணா போச்சுன்னு சொன்னீங்க, ஆனா எந்த நாயின்னு சொல்லல. அதனால காணா போன அத்தனை நாயும் கூட்டிட்டு வந்துட்டேன். கால் கடிட்டு போத. உங்க ஃப்ரெண்டு சொன்னது சரிதாங்க. நான் உங்க கடைக்கு வந்தது உங்களை இம்ப்ரெஸ் பண்ணதான்.
அப்போ வாட்சு நாயெல்லாம் காசு கொடுத்து வாங்கினதா?
ஆமா.
மேனகா சொன்ன இன்னொரு விஷயம்,
I love you. What about you? உங்களை காதலிக்கிறேன்.
உங்களை நல்லா புரிஞ்சுக்கணுமே.
என்னையா இந்த ராஜாவை புரிஞ்சுக்கல? அதுக்கு என்ன, அடிக்கடி சந்திச்சா போதும். விஜய், நீ என்ன லவ் பண்ற, ஆனா சொல்றதுக்கு கூச்சப்படுற. பரவாயில்ல, மெதுவா யோசிச்சே சொல்லு. நாளைக்கு சாயந்தரம் வந்து அழைச்சுக்கிறேன். மாருதியில வரட்டுமா? 2000ல வரேன், பிளைமவுத்ல வரேன், ஷவர்ல டெம்பால வரேன், ஆட்டோல வரேன், ரிக்ஷால வரேன், சைக்கிள்ல வரேன், மாட்டு வண்டியில வரட்டுமா? Okay
Okay, Auto.
thank you Ammani. Stop. Vijaya, நாளைக்கு எத்தனை மணிக்குன்னு சொல்லலையே? சாயந்தரம் 4 மணிக்கு. Okay, right right.
ஐயோ, எத்தனை வண்டி, எத்தனை வண்டி! விஜய், இதுல உனக்கு எது வேணும்?
50,000 கிடைச்சா போதும்டா, பேசாத வித்துடலான் இருக்கேன்.
எதை, இந்த மாருதி காரையா?
ஆமா.
போடா பைத்தியக்கார பையல, உன் காரு 80,000க்கு போகும்டா.
போவும் தான், என்ன பண்றது, ஒரே பண கஷ்டமா இருக்க. ஏய், இந்த மாருதியை வாங்கினதுல இருந்து ஒரே ஆக்சிடென்ட்ரா. வீட்டுல வேற எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ். அட வித்து ஒழிச்சிடலான்னா இந்த நம்பர் வேற சரியில்லை. எல்லாத்தையும் கூட்டினா 8 வருது. எவனுமே வாங்க மாட்டேன்றான். ராசியே இல்லடா.
ஏன்டா இப்படி அழுத்துக்கிற? எவனாவது ஏமாந்தவன் கிடைச்சானா வித்துரு.
சரி சரி பார்க்கலாம்.
சார், என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணாம், நீ போலாம்.
இந்த பாருடா, ஷோரூம் கண்டிஷன் வண்டியா 1.25 லட்சம் ரூபா ஆகுது.
அதுக்கு சொல்லடா, வண்டியை வச்சுட்டு மெயின்டெனன்ஸ் பண்ற.
நீ நான் சொல்றதை கேளுடா.
சரி, என்ன சார் பாக்குறீங்க? என்ன வேணும்?
இது உங்க வண்டியா?
ஆமா,
சார், இது மாதிரி ஒரு கருப்பு மாருதி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. அது மட்டும் இல்ல, இந்த நம்பர்லாம் சேர்த்து கூட்டினா 8ன்னு வந்தா எனக்கு ரொம்ப ராசி.
இந்த காரை வாங்கிக்கிறீங்களா?
ஓ, நீங்க விக்கிறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன்.
நல்ல விலை கிடைச்சா வித்துடலான்னு தான்.
என்ன விலை எதிர்பார்க்கறீங்க?
உங்க ரேஞ்ச் என்ன சொல்லுங்க.
1 லட்சம், 1,50,000. ஓகே.
அப்ப விலைய பேசலாமா?
அதெல்லாம் பேசிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க வண்டி எப்படி இருக்குன்னு நான் ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குமே.
என்னடா சொல்றாரு?
நீங்க ஏன் தயங்குறீங்கன்னு எனக்கு புரியுது. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளுகிட்ட வண்டி எப்படி கொடுக்கறதுன்னு. அது don't worry. இத பாருங்க, அதோ அந்த கான்டஸா, அது ஏன் வண்டி. ஹலோ, இத பாருங்க சார், உங்க வண்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டு வர வரைக்கும் இத வச்சுங்களேன். நீங்க
டேய், யோசிக்காத, சாவியை குடுறா. 1 லட்சம் ரூபாய் தரங்கிறாரு. அதுக்கு மேல அவர் கான்டஸா சாவியை வேற நமக்கு தரங்கிறாரு. இன்னும் என்னடா தயக்கம், குடுறா.
நீங்க வேண்டாம்னு சொல்லுங்க, நான் போயிடுறேன் சார்.
சார் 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 இருங்க, இது இந்தாங்க, இது மாருதி சாவி.
இது கான்டஸா சாவி சார், ஏசி வண்டி, விலை உயர்ந்த வண்டி சார், ஜாக்கிரதை பாத்துங்க.
சார் நிதானமா போயிட்டு வாங்க.